நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, ஏன் ஒரு சில பேரால மட்டும் அவங்களோட ஃபினான்ஷியல் கோல்ஸை ஈஸியா அச்சீவ் பண்ண முடியுது, ஆனா நிறைய பேர் அதை அச்சீவ் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு? அந்த ஒரு விஷயம்தான் பணக்காரங்களையும் மிடில் கிளாஸ் பீப்புளையும் டிஃபரன்ஷியேட் படுத்துது. அது எதனால அப்படின்னு நமக்கு ஒரு புக் சொல்லி தருது. அந்த புக்கை பத்தி தான் இந்த வாரம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் திரு. ஒவ்வொரு வாரமும் நான் படிக்கிற புக்ஸ்ல இருந்து எனக்கு பிடிச்ச விஷயங்களை ரொம்ப சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற புக் தான் கிராண்ட் கார்டன் அப்படின்றவர் எழுதின த டென் எக்ஸ் ரூல். இந்த புக் மூலமா டென் எக்ஸ் ரூல்னா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு ஆத்தர் ரொம்பவே கிளியரா சொல்லியிருக்காரு. எந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்றதால மக்களால பினான்சியல் கோல்ஸை அச்சீவ் பண்ண முடியல, அதை எப்படி அவாய்ட் பண்றது அப்படின்றத ஆத்தர் இந்த புக்ல சொல்லியிருக்காரு. த டென் எக்ஸ் ரூல் எப்படி ஏர்னிங்ஸ்க்கு, சேவிங்ஸ்க்கு, இன்வெஸ்டிங்க்கு அப்ளை பண்றதுன்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல டென் எக்ஸ் ரூல்னா என்னன்னு பார்க்கலாம். டென் எக்ஸ் ரூல்ன்றது ஒரு சிம்பிளான அண்ட் மோஸ்ட் பவர்ஃபுல்லான ஒரு பிரின்சிபல். இதுபடி நம்ம ஒரு பெரிய வெற்றி அடையணும்னா நம்ம இனிஷியலா வச்ச கோலை விட பத்து மடங்கு பெருசா ஒரு கோலை வைக்கணும். அதை அடையிறதுக்கு என்னெல்லாம் நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை விட பத்து மடங்கு அதிகமா பண்ணணும். நிறைய பேர் லைஃப்ல சக்சஸ் ஆறதுக்கு நார்மலா உழைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது பத்தாது. வெற்றி பெறறதுக்கு கடினமான உழைப்பு வேணும். நார்மலா உழைச்சா நார்மலான ஒரு ரிசல்ட் தான் கிடைக்கும். கடினமா உழைச்சா மட்டும்தான் ஒரு பெரிய வெற்றி நமக்கு கிடைக்கும்னு சொல்றாரு இந்த புக்கோட ஆத்தர். நிறைய பேருக்கு அவங்களுடைய பினான்சியல் கோல்ஸை அச்சீவ் பண்ண முடியாம போறதுக்கு காரணம் அவங்க ரொம்ப சின்னதா திங்க் பண்றாங்க அண்ட் அதுக்காக சின்னதா உழைக்கிறாங்க. பொதுவான மக்கள் பினான்சியல் கோல்ஸை அச்சீவ் பண்றதுக்கு எப்படியெல்லாம் நினைப்பாங்கன்னா, நான் மாசம் மாசம் ஃபைவ் தௌசண்ட் சேவ் பண்ணி அதை இன்வெஸ்ட் பண்ணா போதும், நான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மூலமா பணக்காரங்களா ஆயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைச்சாலுமே வெறும் அஞ்சாயிரம் ரூபாய் மாசம் மாசம் இன்வெஸ்ட் பண்றது மூலமா நம்மளால வெல்த்தை பில்ட் பண்ணிட முடியாது. சின்ன சின்ன இந்த மாதிரியான சேவிங்ஸ் எல்லாம் இன்ஃபிளேஷனே சாப்பிட்டுட்டு போயிடும். அடுத்து மென்டலி நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நான் நைன் டு ஃபைவ் ஜாபை கஷ்டப்பட்டு பண்ணாலே போதும், நல்லா சம்பாதிச்சு வெல்த்தை பில்ட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறது. ஆனா உண்மை என்னன்னா அது மட்டும் பத்தாது. நமக்கு மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருந்தா மட்டும்தான் சீக்கிரமா நம்மளால வெல்த்தை பில்ட் பண்ணவே முடியும். மூணாவது மென்டாலிட்டி, நான் பெருசா ரிஸ்க் எதுவும் எடுக்க மாட்டேன், என் பணத்தை எல்லாத்தையும் நான் சேவிங்ஸ் அக்கவுண்ட்லயே வச்சுப்பேன், இல்ல எஃப்டில போடுவேன் அப்படின்னு நினைப்பாங்க. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் மூணுல இருந்து நாலு பர்சன்டேஜ் தான் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். டெபாசிட் பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு பர்சன்டேஜ் கிடைக்கும். இதையுமே இன்ஃபிளேஷன் சாப்பிட்டுட்டு போயிடும். இப்ப இதுவே டென் எக்ஸ் மைண்ட் செட் உள்ள ஒரு பீப்புள் எப்படி திங்க் பண்ணுவாங்க அப்படின்னா, நான் மாசம் மாசம் எப்படியாவது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சேர்த்து அதை இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு. வெறும் நைன் டு ஃபைவ் ஜாப் மட்டும் போகாம மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வர்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். இந்த மாதிரியான மைண்ட் செட்டை ஃபர்ஸ்ட் நம்ம வளர்த்துக்கணும்னு சொல்றாரு இந்த புக்கோட ஆத்தர். அடுத்ததா இந்த புக்ல the four level of financial action அப்படிங்கிற டாபிக்ல ஆத்தர் டிஸ்கஸ் பண்றாரு. அதாவது நாலு வகையான பீப்புள் இருக்கிறதா சொல்றாரு. இதுல நீங்க எந்த வகையான பீப்புள் அப்படின்னு நம்ம கிட்ட கேக்குறாரு. அந்த நாலு வகையான பீப்புள் யார் யாருன்னு பார்க்கலாம். நம்பர் ஒன், டூ நத்திங், அதாவது புவர் மைண்ட் செட் இருக்க பீப்புள். இவங்க யாரு அப்படின்னா அவங்க வாங்குற சேலரிய அப்படியே ஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு எதையுமே ஒதுக்கி வைக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா அந்த ஒரு லட்சம் ரூபாயையும் எப்படியாவது அந்த மாசமே ஸ்பெண்ட் பண்ணிடுவாரு. இன்வெஸ்ட்மெண்ட் சேவிங்ஸ்னு எதுவுமே பண்ண மாட்டாரு. ரெண்டாவது டைப் ரீட்ரீட், அதாவது எப்பயுமே பயந்துகிட்டு இருக்க பீப்புள். இந்த மாதிரியான மக்கள் ஆர்வத்துல முதல்ல இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க, அது உடனே குரோ ஆயிடணும்னு நினைப்பாங்க. ஆனா அதுக்கு மாறா லாஸ் ஆகும்போது பயந்து போய் லாஸ் எல்லாத்தையும் சேல் பண்ணிட்டு அகைன் இன்வெஸ்ட்மெண்ட் பக்கமே தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. மூணாவது type middle class thinking people. இவங்க எல்லாம் யாருன்னா ஏதோ ஒண்ணு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனா அவங்க இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட் ஆனது ரொம்ப கம்மியா இருக்கும். மாசம் மாசம் ஆனா ஆயிரம் ரூபாய் பண்ணுவாங்க, இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் உள்ள மக்கள். இவங்க கிட்ட பணம் வேணும்னா சேருமே தவிர வெல்த் இவங்களால பில்ட் பண்ணவே முடியாது. அடுத்ததான் நாலாவது டைப். இவங்க தான் டென் எக்ஸ் திங்கிங் பீப்புள். அதாவது நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி மாசம் மாசம் ஐயாயிரம் ரூபாய் கிடையாது, ஐம்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வர்றதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையுமே பண்ணுவாங்க. பெரிய வெல்த் பில்ட் பண்றதுக்காக கால்குலேட்டட் ரிஸ்க் எடுப்பாங்க. இதுல எந்த வகையான பீப்புள்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நம்ம இன்கம் பத்து மடங்கா மாறுறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை யோசிக்கணும்னு சொல்றாரு ஆத்தர். அதுக்கு சைடு ஹஸ்டில் பண்ணணும்னு சொல்றாரு. சைடு ஹஸ்டில் அப்படின்னா ஃப்ரீலான்சிங் பண்றது, யூடியூப்ல சம்பாதிக்கிறது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல சம்பாதிக்கிறது. அடுத்தது நம்ம இன்கமையும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் கம்பெனியை சுவிட்ச் பண்ணா மட்டும் பத்தாது, நம்மளோட ஸ்கில்ஸையும் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். நம்மளோட ஸ்கில்ஸை டெவலப் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும். அப்படி பண்ணா ஒரு பெட்டரான சேலரி கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு. அடுத்ததா ஆத்தர் டிஸ்கஸ் பண்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம், அதாவது overcome fear and financial excuses. இந்த ரெண்டும் தான் பினான்சியலா நம்மளால சக்சஸ் ஆக முடியாததுக்கு முக்கியமான காரணம். ஒன்னு ஃபியர், இன்னொன்னு எக்ஸ்கியூசஸ். நிறைய பேர் நம்ம பினான்சியல் கோல்ஸை அச்சீவ் பண்ண என்ன பண்ணணுமோ அதை பண்ணாம இருப்போம். காரணம் நம்மளோட பயம். இதுல நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டா என்ன ஆகும், நம்ம இதுல பணத்தை இழந்துட்டா என்ன ஆகும், இது நம்ம கம்ஃபர்ட் ஜோனுக்கு வெளியே இருக்கே, இந்த மாதிரி யோசிச்சுட்டு பயந்துட்டு இருப்பாங்க. பயம்ன்றது நேச்சுரல் தான். ஆனா நம்ம கோல்ஸ்க்கு தேவையானதை நம்ம செய்யாம இருக்கிறது நம்மளோட சாய்ஸ் தான். இந்த டென் எக்ஸ் திங்கர்ஸும் எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க. ஆனா எனிவே கடைசியா அவங்க செயல்படுவாங்க. சோ இதுதான் ஒரு ஆவரேஜ் பீப்புளுக்கும் டென் எக்ஸ் திங்க் பண்றவங்களுக்கும் இருக்க வித்தியாசம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது காமன் பினான்சியல் எக்ஸ்கியூசஸ், அதுக்கான ten X solutions. Excuse number one என்னன்னா, இன்வெஸ்ட் பண்றதுக்கு என்கிட்ட பணம் இல்ல, என்னால மேக்சிமம் ஒரு மாசத்துக்கு அஞ்சாயிரம் ரூபாய் தான் சேர்க்க முடியும், அதை மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பணக்காரங்களுக்கு மட்டும்தான், இந்த மாதிரியான எக்ஸ்கியூசஸ். இதுக்கு டென் எக்ஸ் சொல்யூஷன்ஸ் என்னன்னா நம்ம எக்ஸ்பென்ஸை எவ்வளவு கட் பண்ண முடியுமோ அவ்வளவு கட் பண்ணணும். நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட்டை முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும். அன்னெசரி எக்ஸ்பென்ஸ் எல்லாம் எப்படி கட் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா வெளியே சாப்பிட்றத கட் பண்ணலாம், தேவையில்லாத ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன்ஸை நம்ம கட் பண்ணலாம், நமக்கு தேவையே இல்லைனாலும் பொருட்களை வாங்கி குவிக்கிறத நம்ம ஸ்டாப் பண்ணலாம். அடுத்த எக்ஸ்கியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்றதால நான் எங்க பணத்தை லூஸ் பண்ணிடுவணும்னு பயப்படுறது, திடீர்னு ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு. இந்த மாதிரி சொல்றவங்களுக்கு டென் எக்ஸ் சொல்யூஷனா இந்த ஆத்தர் சொல்றது, முதல்ல கத்துக்கோங்க, அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுங்க, அண்ட் then calculated risk எடுங்க அப்படின்னு. இந்த வாழ்க்கையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே ரிஸ்கா தான் இருக்கு. ஏன் நம்ம இன்வெஸ்ட் பண்ணாம வெறும் சேவிங்ஸ் மட்டும் தான் பண்றோம் அப்படின்னாலுமே இன்ஃபிளேஷனால நம்ம பணத்தை நம்ம இழந்துகிட்டே தான் இருப்போம். அதுவுமே ஒரு ரிஸ்க் தான். இதையும் தாண்டி ஒரு பெரிய ரிஸ்க் இருக்கு. அது என்னன்னா நம்மளுடைய பினான்சியல் கோல்ஸுக்காக நம்ம எதுவுமே செய்யாம இருக்கிறது. சோ இந்த எக்ஸ்கியூசஸ நம்ம ஓவர் கம் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நிறைய கத்துக்கணும், நிறைய படிக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பத்தி, மணி பத்தி நிறைய புக்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு த இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர்ஸ் சொல்லலாம், த சைக்காலஜி ஆஃப் மணி சொல்லலாம். இந்த புக்ஸ் எல்லாமே சம்மரியா நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு, அதை பாருங்க, உங்களுக்கு தெளிவான எக்ஸ்பிளனேஷன் கிடைக்கும். அடுத்ததா ஒரு பெரிய எக்ஸ்கியூஸ் என்ன அப்படின்னா நான் அப்புறமா பண்றேன். இந்த மாதிரி எக்ஸ்கியூஸ் சொல்ற பீப்புளோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னா நான் நிறைய சம்பாதிக்கும் போது இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன், பெர்ஃபெக்டான டைம் வரும்போது நான் இன்வெஸ்ட் பண்றேன், நான் அடுத்த வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்றேன், இந்த மாதிரியான மைண்ட் செட் தான் அவங்களுக்கு இருக்கும். இதுக்கு டென் எக்ஸ் சொல்யூஷன்ஸ் என்னன்னா நமக்கு பலன் தரக்கூடிய ஒரு நல்ல மரம் வேணும்னா அதை நடுறதுக்கான சரியான டைம் எப்படின்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அப்படி இல்லைன்னா இப்போ நம்ம நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஒவ்வொரு வருஷமா தள்ளி போட்டுட்டு இருக்க இருக்க காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டோட ஃபுல் பெனிஃபிட்ஸ் நம்ம அடையாம போறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம நம்மளோட இருபத்தி அஞ்சாவது வயசுல இருந்து மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா பன்னெண்டு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் தரக்கூடிய ஒரு ஃபண்ட்லன்னு பார்க்கும்போது நம்மளோட அறுபதாவது வயசுல நம்ம கிட்ட அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி இருக்கும். அதுவே முப்பத்தி அஞ்சாவது வயசுல நம்ம ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா அறுபது வயசுல ஒன்னு புள்ளி எட்டு கோடி தான் இருக்கும். வெறும் பத்து வருஷம் டிலேனால நம்ம மூணு புள்ளி ஏழு கோடியை இழக்கிறோம். சோ இது மூலமா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டோட பவர் என்ன அப்படின்றது புரிஞ்சிருக்கும். எவ்வளவு சீக்கிரமா நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்றது நல்லது அப்படின்றத ஆத்தர் இந்த புக்ல சொல்லியிருக்காரு. சோ இந்த புக்கை பத்தி இன்னும் டீடைல்டா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த புக்கை வாங்கி வாசிச்சு பாருங்க. அடுத்த வாரம் வேற ஒரு புக் சம்மரியோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திரு. நன்றி, வணக்கம்.